வாய்க்கிழிய பேசுகிற மோடி, வாய்க்கிழிய பேசுகிற Nirmala Sitharaman, வரலாறு தெரியாம உளறிக் கொண்டிருக்கிற Annamalai தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணம் வாங்கி தந்தார்களா? ஆனால் நம்முடைய முதலமைச்சர் 6000 தந்தார். டெல்லி கை வீசியது, டாடா காட்டியது, அல்வா தந்தது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை. பெரியவர்களே, தாய்மார்களே, மிகப்பெரிய கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆனால் கவர்னர் வேண்டுமென்றே தேசிய கீதம் பாடப்படும் என்று சொல்லி ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி எழுந்து வெளியே போகிறார். 60 வருஷம் நாக்பூர்ல தேசிய கீதமும் தேசிய கொடியும் ஏற்றாத எந்த கும்பல் நமக்கு பாடம் எடுக்கிறான், நீங்க ஏன் தேசிய கீதம் பாடாம விட்டீங்க? ஆகவே கவர்னர் போனாருன்ட்டு என்ன நியாயம்? இந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணிருக்கீங்களான்னு கேட்டா இங்க இருக்கிற Annamalai சொல்றார், நாங்க சொச்சாலியா கட்டியிருக்கிறோம்ன்றார். அப்படின்னா என்ன ஏன்னு கேட்டோம். மோடி பிரதமராய் 10 வருஷத்துல தமிழ்நாட்டுல 500 கக்கூஸ் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு Annamalai சொல்றார். ஏண்டா எரும மாடு, இந்த 500 கக்கூஸ் கட்டுறதுக்கு பிரதமரா வரணும் அவசியம் இல்லடா. எங்க அண்ணன் காமராஜே தாம்பரத்துல 500 கக்கூஸை கட்டி முடிச்சிட்டு வர்றான். இதுக்கேண்டா டெல்லி வரைக்கும் போனோம்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். 500 கக்கூஸ் கட்டுறது ஒரு சாதனையா? பொட்டாசி மாசத்துக்கு பெருமாள் நாமம் போடுவோம் நம்ம. நாமத்துக்கு எத்தனை கோடு? நடுவில் இருக்கிற கோடு என்ன கலரு? சிலிண்டர் என்ன கலரு? ஒரு கோடு போட்டாச்சு. மோடி நமக்கு ஒரு கோடு போட்டார். ரெண்டாவது கோடு, இந்த கோடு லேடிஸ்க்கு இல்லை ஜென்ஸ்க்கு, நீங்க தான் பதில் சொல்லணும். அந்த கூட்டத்தில் மோடி சொல்றார், मैं नौजवानों, कांग्रेस ने देश को बर्बाद कर दिया, भाजपा ने सरकार बनाएगी, पेट्रोल डीजल 40 रुपए को देंगी। ஐயோ பெட்ரோல் 40 ரூபாய்க்கு தரானா? தரேன்னு சொன்னது எவ்வளோ, கொடுக்கறது எவ்வளோ? 80 ரூபா. எந்த ஊர்ல? தரேன்னு சொன்னது எவ்வளோ? 40, கொடுக்கறது 102. நாமத்துக்கு ரெண்டாவது கோடு போட்டாச்சு. இப்போ மூணாவது கோடு தான் முக்கியமான கோடு. திடீர்னு டிவியில் ஒரு பிளாஷ் நியூஸ் வந்தது, இரவு 8 மணிக்கு மோடி பேசுகிறார், எல்லாம் பாருங்கன்னா. எங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவர் மேடையில் தானே பேசுவார், என்ன டிவியில் பேசுறாருன்ட்டு 8 மணிக்கு நாங்களாம் டிவி முன்னாடி போய் உட்காந்துருந்தோம். இவர் வந்தார், அப்படியே நேராக டிவி முன்னாடி வந்தார். கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டர் மணி செந்தில பார்த்து சொல்லுவார், நீ எப்பப்போ எப்படி எப்படி டைப் டைப்பா மொழிப்பு எனக்கு தெரியும்டான். அந்த மாதிரி இருந்தாலும் சோகமா மம்முன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு நேரா வந்தார். भाइयों बहनों, मेरे प्यारे मित्रों, देश बचाऊंगा, आतंकवाद खत्म करूंगा, काला धंधा बाहर निकालूंगा, 500,000 नहीं चलेंगे மயிரா போச்சுன்னு. நாட்டை காப்பாற்றுவேன், வறுமையை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வருவேன். நைட்டு 12 மணில இருந்து 500,000 செல்லாதுன்னாரு. எங்க அக்கா அதிர்ச்சி ஆயிடுச்சு. வீட்டுக்காரருக்கு தெரியாம கடுகு டப்பால 2 நோட்டு வச்சுக்கிறேன், ஒரு தெரியா செல்லாதுன்ட்டாருன்ட்டு சொல்லிட்டு மோடி சொன்னார், கருப்பு பணம் எல்லாம் வெளியே வரும், எல்லாம் அரசியல்வாதி ரோடுக்கு வருவான், எல்லாம் கருப்பு பணம் பதுக்கி வச்செல்லாம் ரோடுக்கு வருவான், எல்லாம் பணம் ரோடுக்கு வந்து பேங்குக்கு வந்துருச்சுன்னா ஏ கே கே அக்கௌண்ட் மே 15 லாக் டாலுங்கா. ஐயோ 5 லட்சம் போடுறாண்டாண்டி. அவ்வளவுதான். உடனே எங்க வீட்டான சந்திராகான்னு ஒன்று சொல்லிச்சு, மோடி 5 லட்சம் போட்டாருன்னா முதல்ல எதிர் வீட்டு செல்வி வாங்கணும், அதே நானும் கூட வாங்கணும்னு.
அவன் வீட்டுக்கார போன வச்சு செத்தே போயிட்டான், அறந்துருச்சு. நானோ குழாக்கு வாய்ப்பே இல்லை. நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்ம காதுல பூ சுத்திட்டாங்க. சரி, மோடி யாருக்கு தான் பண்ணிருக்கிறார்? எந்த ஏழைக்காவது பண்ணாரா? எந்த தாய்மார்க்காவது பண்ணாரா? எந்த மாணவனுக்காவது கல்வி கடன் கிடைத்ததா? எந்த மாநிலத்துக்கு திட்டம் கொடுத்தாரா? இல்லை. யாருக்கு பண்றார்? அதானிக்கும் அம்பானிக்கும் பண்ணுகிறார். அதானிக்கும் அம்பானிக்கும் தனியார் வங்கிகளில், அரசாங்க வங்கிகளில் கடன் தள்ளுபடி ஆவது. ஆனால் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறார்கள், விவசாய கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறார்கள். இன்னைக்கு ஏழை மக்கள் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க இந்தியால. மத்திய அரசு பணியில் தமிழுக்கு வேலை இல்லை. ஆனால் மோடி சொல்லுகிறார், எனக்கு தமிழ் என்றால் ரொம்ப பிடிக்கும். யார் காதுல பூ சுத்துறீங்க? பட்டியல் வெளியிடுங்க. 10 வருஷம் நீங்க பிரதமராய் தமிழ்நாட்டிலிருந்து மத்திய சர்க்கார் பணியில சேர்ந்தவங்க எத்தனை பேர் அறிக்கை விட முடியுமா? பார்லிமெண்ட்ல சொல்ல முடியுமா? ரயில்வேல வேலைனா தமிழ வேண்டாம், துறைமுகத்துல வேலைனா தமிழனுக்கு கிடையாது, ஏர்போர்ட்ல வேலைனா தமிழனுக்கு கிடையாது, வருமான வரித்துறையில வேலைனா தமிழனுக்கு கிடைக்காது. ஆனா தமிழ ஓட்டு மட்டும் வேணுமா? பெரியவரே, தாய்மார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்கிறார் நரேந்திர மோடி. அது மத்திய அரசு பணியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு கொடுக்கிற நிதியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. இன்னைக்கு எவ்வளவு ஓரவஞ்சனை செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் தமிழ்நாட்டை புறக்கணிக்க முடியுமோ அப்படியெல்லாம் மோடி தமிழ்நாட்டை புறக்கணித்துக் கொண்டிருக்கிறார். வாய்க்கிழிய பேசுகிற மோடி, வாய்க்கிழிய பேசுகிற Nirmala Sitharaman, வரலாறு தெரியாம உளறிக் கொண்டிருக்கிற Annamalai தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரணம் வாங்கி தந்தார்களா? தமிழ்நாட்டு மக்கள் தரவு நிதி தந்தார்களா? ஆனால் நம்முடைய முதலமைச்சர் 6000 தந்தார். டெல்லி கை வீசியது, டாடா காட்டியது, அல்வா தந்தது, தமிழ்நாட்டு மக்களுக்கு நிவாரணம் வழங்கவில்லை. இன்னைக்கு எப்படியெல்லாம் புறக்கணிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் இந்த அரசாங்கத்துக்கு நெருக்கடி தர முடியுமோ அத்தனை நெருக்கடியை இன்னைக்கு மோடி சர்க்கார் ஆளுநரை வைத்துக் கொண்டு தமிழ்நாடு அரசுக்கு தருகிறது. நேற்று காலை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் கவர்னர் உரையை படிக்க வேண்டும். ஆனால் கவர்னர் வேண்டுமென்றே தேசிய கீதம் பாடப்பட வேண்டும் சொல்லி ஒரு பொய்யான காரணத்தை சொல்லி எழுந்து வெளியே போகிறார். பெரியவர்களே, தாய்மார்களே, மிகப்பெரிய கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேசிய கீதத்தை பத்தி RSS பேசுவது, BJP பேசுவது, RSS உடைய ஏஜென்டாக இருக்கிற RN Ravi பேசுவதுதான் உச்சகட்ட கொடுமை. ஏன், என்ன காரணம்? RSS உடைய ஆபீஸ் நாக்பூர்ல இருக்கு. 2002 வரைக்கும், இதை ஒரு பதிவாவே நீங்க எல்லாரும் போடணும், 2002 வரைக்கும் இந்திய அரசியல் சட்டம் அமுலுக்கு வந்து 1950 துவங்கி 2002 வரையில் RSS தலைமை அலுவலகத்தில் தேசிய கொடி ஏற்றப்படவில்லை, தேசிய கீதம் பாடப்படவில்லை. ஏன்னா RSS இப்ப இருக்கிற தேசிய கொடியை ஏத்துக்கிறது இல்லை, RSS இப்ப இருக்கிற தேசிய கீதத்தை ஏத்துக்கிறது இல்லை. 60 வருஷம் நாக்பூர்ல தேசிய கீதமும் தேசிய கொடியும் ஏற்றாத எந்த கும்பல் நமக்கு பாடம் எடுக்கிறான், நீங்க ஏன் தேசிய கீதத்தை பாடாம விட்டீங்க? ஆகவே கவர்னர் போனாருன்ட்டு என்ன நியாயம்?
இன்னைக்கு மோடி தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறார். மோடி ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு. இந்த 10 வருஷத்துல இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்கிறீங்க, மனசாட்சியில் கை வைத்து சொல்லுங்கள், 10 வருடத்தில் மோடியால் பலனடைந்த யாராவது ஒருவர் இந்த கூட்டத்தில் இருக்கிறாங்களா? என்ன சொன்னார் மோடி? 10 வருஷம் பிரதமர். இங்க அண்ணன் ஈகா பேசுற போது சொன்னார், மண்டல குழு தலைவர் பேசுற போது சொன்னார், அண்ணன் ஜெயக்குமார் பேசுற போது சொன்னார், 10 வருஷம் TR Balu மந்திரியா இருந்தார், எவ்வளவு பணிகளை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு மத்திய மந்திரி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு செய்ய முடியும்னா இந்தியாவின் 10 வருஷம் பிரதமர் நரேந்திர மோடி எவ்வளவு பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கிறார் மோடி? இங்க அண்ணன் சொன்னார், 10 வருஷம் ஐக்கிய முன்னணி அரசாங்கம், திமுக காங்கிரஸ் கூட்டணி டெல்லியில இருந்தது. நாங்க கூட்டணியில் இருக்க போதுதான் 2500 கோடியில் சேது கால்வாய் திட்டத்தை கொண்டு வந்தவர் அண்ணன் TR Balu. யாரும் மறந்துடக்கூடாது. மீனம்பாக்கம் பாலம், பாடி மேம்பாலம், கோயம்பேடு மேம்பாலம், மேம்பாலமா சொல்லிக்கிட்டே போலாம். 4 வழிச்சாலை, 6 வழிச்சாலை திமுக காங்கிரஸ் டெல்லியில இருந்த பொழுது. இதே திருவாரூர்ல மத்திய பல்கலைக்கழகம், திருச்சியில மத்திய பல்கலைக்கழகம், OMR கடற்சால் பல்கலைக்கழகம், சென்வாட் வரி ரத்து, இதெல்லாம் திமுக காங்கிரஸ் டெல்லியில் இருந்த பொழுது. ஆனால் 10 வருஷம் டெல்லியில நிக்கி மோடி பிரதமராக இருக்கிறார். இந்த 10 வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணிருக்கீங்களான்னு கேட்டா இங்க இருக்கிற Annamalai சொல்றார், நாங்க சொச்சாலியா கட்டியிருக்கிறோன்றார். அவர் சொல்லியிருக்கிறது அவனுக்கு சொல்ல தெரியல. என்னையா பண்ணிருக்கிறீங்கன்னு கேட்டோம். 10 வருஷத்துல மோடி வந்து இந்தியாவிற்கு, இந்தியா கூற்றியா, இந்தியா உள்ள இருக்கிற கடைசி மாநிலம் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்கு என்னையா பண்ணின்னு கேட்டா சோச்சாலயா கட்டியிருக்கிறோன்றான். அப்படின்னா என்னையான்னு கேட்டோம். மோடி பிரதமராய் 10 வருஷத்துல தமிழ்நாட்டுல 500 கக்கூஸ் கட்டியிருக்கிறோம் அப்படின்னு Annamalai சொல்றான். ஏன்டா எரும மாடு, இந்த 500 கக்கூஸ் கட்டுறதுக்கு பிரதமரா வரணும் அவசியம் இல்லடா. எங்க அண்ணன் காமராஜே தாம்பரத்துல 500 கக்கூஸை கட்டி முடிச்சிட்டு வர்றான். இதுக்கேண்டா டெல்லி வரைக்கும் போனோம்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறான். 500 கக்கூஸ் கட்டுறது ஒரு சாதனையா? சோச்சாலயா கட்டுறது சாதனையா? 10 வருஷம் மோடி இருந்தார். இவ்வளவு தாய்மா இருக்கிறீங்க, பெரியவர்களே, தாய்மார்களே, இன்னைக்கு ஒரு சிலிண்டருடைய ரேட் என்ன? லேடிஸ் தான் சொல்லணும். இவ்வளவு பேர் பின்னாடி உட்காந்துக்கின்னு கதை சொல்லக்கூடாது, நேராவே பேசுவோம். ஒரு சிலிண்டர் ரேட் என்ன? 1100. இன்னைக்கு 960. கரெக்டா? பின்னாடி அந்த ப்ளூ கலர் புடவாக்கா சொல்லவே இல்லை. 900 கை தூக்குங்க, கடைசியை கை தூக்க. 960. ஓகே, இப்போ வந்து முதல்ல 1100 இருந்தது, இப்பதான் 960 ஆச்சு. கரெக்டா? கரெக்டாங்க? கரெக்ட். ஓகே.
அதான் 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 1200 தேர்தலுக்காக இப்போ 960 ஆயிடுச்சு. யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. 2014 இந்த டர்பன் கட்டிக்கிட்டு மன்மோகன் சிங்னு ஒருத்தர் பிரதமராக இருந்தார். அவர் பிரதமராக இருக்கிற போது 2014 அவர் சீட்டை விட்டு கீழே இறங்குற பொழுது ஒரு சிலிண்டருடைய விலை 320 ரூபாய். எவ்வளோ? 320. 420க்கு விற்றாங்க. 100 ரூபாய் பேங்க்கில் மானியம் போட்டாங்க. ஞாபகம் இருக்கா? 100 ரூபாய் மானியம் போட்டாங்க. 2014 சிலிண்டர் ரேட் எவ்வளோ? சத்தமாக சொல்லுங்க, பின்னாடி சொல்லவே இல்லை. 320. இப்போ 1200 வந்துச்சு. இவர் தமிழ்நாட்டுக்கு வந்தார் நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சாரத்துக்கு. இந்த யூடியூப்காரன் வேற உட்காந்துருக்கிறான். அவர் வந்ததை அப்படியே சொல்லவா? சொல்லவா வேணாவா? அக்கா நீ சொல்லுக்கா, சொல்ல வேணாக்கா? இப்போ அவர் சொன்னதை அப்படியே சொல்லணும், மோடி மாதிரி சொல்லணும். எல்லாரும் கை தட்டுங்க பார்க்கலாம். ஓகே. அவர் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தார். மேடையில் ஈக்கானா உட்காந்துக்கிற இடத்துல மோடி உட்காந்துருந்தார். அந்த பக்கம் மேயர் இருக்கிற இடத்துல ஓபிஎஸ், இந்த பக்கம் இந்த கருணாநிதி உட்கார இடத்துல இபிஎஸ் உட்காந்துருந்தாங்க. Edappadi யும் ஓ பன்னீர்செல்வமும். Edappadi யும் நரேந்திர மோடியும் ரொம்ப நேரம் பேசுகிறாங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க, ரொம்ப நேரம் பேசுகிறாங்க. எதிரில் இருக்கிற அதிமுக தொண்டனுக்கு பெரிய சந்தோஷம். ஏ பாடுறா நம்ம பொதுச் செயலாளரை மோடி கூட எவ்வளோ நெருக்கமாகிற ரொம்ப நேரம் பேசுகிறாரான்ட்டு ரொம்ப நேரம் அப்படியே சிரிச்சு சிரிச்சு பேசுகிறாங்க. கொடுமை என்னன்னா, Edappadi க்கு ஹிந்தி தெரியாது, மோடிக்கு இங்கிலீஷ் தெரியாது. இவருக்கு ஹிந்தி தெரியாது, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஆனால் ரொம்ப நேரம் பேசுனாங்க. உடனே ஓபிஎஸ் பேசினார், Edappadi பேசினார், அடுத்து மோடி பேசுவார்னாங்க. அவர் வந்து இப்படி கையெல்லாம் ஆட்டினார். அவர் பேசினதை அப்படியே பேசி காமிக்கிறேன். யூடியூப்ல இப்போ கூட எடுத்து வண்டலூர் ஸ்பீச்சுன்னு போட்டால் வந்துடும். அவர் நேராக வந்து கையெல்லாம் ஆட்டினார். பார்த்து இவ்வளோ அப்படியே கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னு பெரிய சந்தோஷத்தில் அவர் அப்படியே பேச ஆரம்பிச்சார். என்ன சொன்னார் தெரியுமா? பாயோ बहनों, मेरे प्यारे मित्रों, देश बचाऊंगा, गरीब का बेटा सत्ता में आऊंगा, एक एक सिलेंडर 300 रुपये को देऊंगा। Edappadi க்கு ஒண்ணுமே புரியல, கை தட்டணும். அம்மா பேசுறான்பா பா புரியாது, கை தட்டார். ஒன்ன ஒருத்தன் தமிழ்ல சொன்னான், பெரியவர்களே தாய்மார்களே, நான் ஆட்சிக்கு வந்தால், ஏழை தாயின் மகன் ஆட்சிக்கு வந்தால் ஒவ்வொரு சிலிண்டரையும் 300 ரூபாய்க்கு தருவேன்ட்டு. யார் தரணது 300 ரூபாய்க்கு? சத்தமா சொல்லுங்க. மோடி. இப்ப எவ்வளோ?
தரேன்னு சொன்னது எவ்வளோ, கொடுக்கறது எவ்வளோ? சரி, பொட்டாசி மாசத்துக்கு பெருமாள் நாமம் போடுவோம், நம்ம போடுவோம்ல. அந்த நாமம் போடுறது நம்ம நல்லா இருக்கணும்ன்ட்டு. முதல்ல நான் சின்ன வயசுல இருக்க சொல்லலாம், எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற பசங்களாம் நாமம் போட்டு கையில் சொம்பு கொடுத்து அனுப்புவாங்க, கோவிந்தா கோவிந்தான்னு கத்தணும். இப்போ ஒரு பிள்ளைங்களாம் போகிறது இல்லை, கூச்சப்படுதுங்க. கரெக்டாக்கா? எப்பா நான் பாப்பாட்டப்பா எனக்கு வெக்கமாகுதுன்னு வீட்லேயே பண்ணிக்கிறோம்லாம். நாமத்துக்கு எத்தனை கோடு? நடுவில் இருக்கிற கோடு என்ன கலரு? சிலிண்டர் என்ன கலரு? ஒரு கோடு போட்டாச்சு. மோடி நமக்கு ஒரு கோடு போட்டார். ரெண்டாவது கோடு, இந்த கோடு லேடிஸ்க்கு இல்லை ஜென்ஸ்க்கு, நீங்க தான் பதில் சொல்லணும். அந்த கூட்டத்தில் மோடி சொல்றார், மே நௌஜவானோ, कांग्रेस ने देश को बर्बाद कर दिया, भाजपा ने सरकार बनाएगी, पेट्रोल डीजल 40 रुपए को देंगी। ஐயோ பெட்ரோல் 40 ரூபாய்க்கு தரானா? எவ்வளோக்கே தரேன்னு சொன்னது எவ்வளோ, கொடுக்கறது எவ்வளோ? 80 ரூபா. எந்த ஊர்ல? தரேன்னு சொன்னது எவ்வளோ? 40, கொடுக்கறது 102. நாமத்துக்கு ரெண்டாவது கோடு போட்டாச்சு. இப்போ மூணாவது கோடு தான் முக்கியமான கோடு. திடீர்னு நைட்டு சாயங்காலம் நான் எங்கள் அண்ணாலாம் தஞ்சாவூர் பை எலெக்ஷனா அரவக்குறிச்சியில் எங்கேயோ இருக்கிறோம். திடீர்னு டிவியில் ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் வந்தது, இரவு 8 மணிக்கு மோடி பேசுகிறார், எல்லாம் பாருங்கன்னா. எங்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவர் மேடையில் தானே பேசுவார், என்ன டிவியில் பேசுகிறாருன்ட்டு 8 மணிக்கு நாங்கள்லாம் டிவி முன்னாடி போய் உட்காந்துருந்தோம். இவர் வந்தார், அப்படியே நேராக டிவி முன்னாடி வந்தார். கரகாட்டக்காரன் படத்தில் கவுண்டர் மணி செந்தில பார்த்து சொல்லுவார், நீ எப்பப்போ எப்படி எப்படி டைப் டைப்பாக மொழிப்பு எனக்கு தெரியும்டான்ட்டு. அந்த மாதிரி இருந்தாலும் சோகமாக மூஞ்சி வச்சுக்கிட்டு நேராக வந்தார். அவர் அப்படியே டிவியில் சொன்னார், இப்பயும் டிமானிட்டேஷன்ட்டு யூடியூப்ல போட்டால் வரும். என்ன சொன்னார் தெரியுமா? भाइयों बहनों, मेरे प्यारे मित्रों, देश बचाऊंगा, आतंकवाद खत्म करूंगा, काला धंधा बाहर निकालूंगा, 500,000 नहीं चलेंगे மயிரா போச்சுன்னும். நாட்டை காப்பாற்றுவேன், வறுமையை ஒழிப்பேன், கருப்பு பணத்தை வெளியே கொண்டு வருவேன், நைட்டு 12 மணிலிருந்து 500,000 செல்லாதுன்னாரு. எங்க அக்கா அதிர்ச்சி ஆயிடுச்சு. வீட்டுக்காரருக்கு தெரியாம கடுகு டப்பால 2 நோட்டு வச்சுக்கிறேன், இவர் சரியா செல்லாதுன்ட்டாருன்ட்டு சொல்லிட்டு மோடி சொன்னார், கருப்பு பணம் எல்லாம் வெளியே வரும், எல்லாம் அரசியல்வாதி ரோடுக்கு வருவான், எல்லாம் கருப்பு பணம் பதுக்கி வச்செல்லாம் ரோடுக்கு வருவான், எல்லாம் பணம் ரோடுக்கு வந்து பேங்குக்கு வந்துருச்சுன்னா ஏகே அக்கௌண்ட் மே 15 லாக் தாலுங்கா. ஐயோ 5 லட்சம் போடுறாண்டாண்டி.
அவ்வளோதான். உடனே எங்கள் வீட்டான சந்திராகான்னு ஒன்று சொல்லிச்சு, மோடி 5 லட்சம் போட்டாருன்னா முதல்ல எதிர் வீட்டு செல்வி வாங்கணும், அதே நானும் கூட வாங்கணும்னு. அவன் வீட்டுக்கார போன வச்சு செத்தே போயிட்டான். அறந்துருச்சு. நாண குழாக்கு வாய்ப்பே இல்லை, அறந்துருச்சு. 5 லட்சம் வந்துதா? மூணாவது கோடு போட்டாச்சு. இப்போ நாம போட்டா நம்ம என்ன சொல்லணும்? சத்தமா சொல்லுங்க. அந்த அக்காலாம் சொல்லல, சத்தமா. மோடி அரசுக்கு, மோடி அரசுக்கு. இவ்வளவுதான். எங்களை எப்படிலாம் ஏமாத்துனீங்களா நீங்க? அதுல வேற BJP பார்த்திருக்கலாம், மோடி 5 லட்சம் போறார், எல்லாம் அக்கௌண்ட் ஆரம்பிங்கன்னா எல்லாம் பேங்க்ல போய் மோடி அக்கௌண்ட் ஆரம்பிச்சது. இதுல வேற ஒரு ஆயா ஒரு 6 மாசம் இருக்கும், நடக்கவே முடியல. பேரனை கையில கூப்பிட்டுன்னு பேங்குக்கு போயிட்டு இந்த 5 லட்சம் போடுறேன்னு போட்டாரா? பேங்க்கார சொன்னான், நை நைனா நான் கட்டையில போறதுக்குள்ள போடுவானோ போட மாட்டானோன்ட்டு அது போயிடுச்சு. 5 லட்சம் நாம போட்டாச்சு, நம்ம ரோடுக்கு வந்துட்டோம். சாதாரணமாக சிரிச்சுட்டு போயிடுறோம். நம்மளை எப்படி எப்பெல்லாம் ஏமாத்திருக்காங்க தெரியுமா? கேபிள் டிவி வீட்டுக்கு ஃபீஸ் கட்டுறோமா? எவ்வளோ கட்டுறோம்? எவ்வளோ? 300 ரூபாவா? 75 ரூபாய் இருந்தது. எவ்வளோ? 280. எவ்வளோ? 75 ரூபாய் இருந்தது. அதை 300 ரூபாய் ஆக்குனார் மோடி. அதான் 100 ரூபாய். இவர் வந்தாரு 300 ரூபாய். ஆமா இல்ல, போற வாட்டி போறப்ப மாரியத்த கோயில மண்ணை வாரி போட்டு போங்க. 100 ரூபாய் இருந்தது, இப்ப 300 ரூபாய். எக்கத்தை விட்டு சொல்றேன், யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. உங்க வீட்டு புள்ள மாதிரி, உங்க தம்பியா இருப்பேன் இல்ல புள்ளையா இருப்பேன். இந்த அரசாங்கம் எவ்வளவு, மோடி அரசாங்கம் எவ்வளவு கேவலமான அரசாங்கத்துக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. எல்லார் வீட்லயும் வயசுக்கு வந்த பொண்ணு இருக்கும், எல்லார் வீட்லயும் அக்கா தங்கச்சி இருக்கும். இந்த வீட்டில் 3 நாள் தூரமாவாங்க தெரியுமா? பீரியடுன்னு சொல்லுவாங்க அதுக்கு. வீட்டில் எல்லா வீட்லையும் இருக்கு, எல்லா வீட்லையும் இயற்கை அது. அது எங்கன்னா பேசலாம், தப்புலாம் கிடையாது. இந்த பீரியடுக்கு மெடிக்கல் ஷாப்பில் போய் நம்ம பேடு வாங்குவோம். அந்த பேடுக்கு 18% GST வரி போட்டது நரேந்திர மோடி ஒரு அரசாங்கம். விஷயம் தெரியுமா? பேடுக்கு, பெண்கள் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருளாக இருக்கக்கூடிய பேடுக்கு 18% GST வரி. இன்னைக்கு அரிசி விலை மூட்டைக்கு 300 ரூபாய் ஏறி போச்சு. வாங்குறவங்களுக்கு தெரியும். நீங்க நினைக்கலாம், என்ன இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க மூட்டைக்கு 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் ஏறி போச்சுன்னு. சத்தியமா நாங்க காரணம் இல்லை. யார் காரணம் தெரியுமா? அரிசிக்கு GST வரி மோடி போட்டிருக்கிறார். அரிசிக்கு GST வரி.
நீ ஹோட்டல்ல உட்கார்ந்து 2 இட்லி சாப்பிட்டா 13 ரூபாய் ஜிஎஸ்டி வரி, கம்மரக்கட்டுக்கு ஜிஎஸ்டி வரி, பருப்பிக்கு ஜிஎஸ்டி வரி, பிரெட்டுக்கு ஜிஎஸ்டி வரி, ஊசிக்கு ஜிஎஸ்டி, மாத்திரைக்கு ஜிஎஸ்டி. மோடி ஜிஎஸ்டி வரி எதுக்கு தெரியுமா ரொம்ப குறைச்சிருக்காரு? அரிசிக்கா? இல்ல, 18%. தோரம் பருப்பு உளுத்தம் பருப்புக்கா? இல்ல, 15%. மாத்திரை ஊசிக்கா, டானிக்கா, பேடுக்கா? இல்ல, அதுக்கெல்லாம் 18% ஜிஎஸ்டி வரி. அப்ப எதுக்குப்பா இந்தியால ஜிஎஸ்டி வரி ரொம்ப கம்மி வரி எதுக்குப்பான்னு கேட்டீங்கன்னா, யார் வைரம் வாங்குறாங்களோ வைரத்துக்கு 1% ஜிஎஸ்டி வரி. நாங்க இது வைரம் நீங்க வாங்குவீங்களா? வாங்குவீங்களாக்கா? வைரம் வாங்குவோமா? வாங்குற நிலைமையில இருக்கிறோமா? அடுத்த மாசம் வீட்டு வாடகை தர நமக்கு பிரச்சனையாகுது, உண்மையா இல்லையா? ஆனால் அரிசிக்கும் இட்லிக்கும் பருப்புக்கெல்லாம் 18% ஜிஎஸ்டி வரி, வைரம் வாங்க போனா மட்டும் 1% ஜிஎஸ்டி வரி. யோசிக்க வேணாவா? மோடி யாரை ஏமாத்துறார்? இதுல வேற BJP சும்மா பார்த்தீர்களா மோடி தமிழை வளர்க்கிறாருன்னா நான் அதிர்ச்சி ஆயிட்டேன். மோடி எப்படா தமிழை வளர்த்தாருன்னு. அவர் தமிழை வளர்க்கிறாரு, எப்படா வளர்த்தாருன்னு? அவர் எப்பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் தமிழ்லயே பேசுறாருன்னா. அவர் என்னடா தமிழ்ல பேசினாருன்னு அவர் வீடியோ போட்டு பார்த்தேன், அப்படின்னா தமிழ்ல பேசினாருன்னு. அவர் உடனே தமிழ்ல பேசுறார். பெரியவர்களே, தாய்மார்களே, நாமளுக்கு பாரதியார் தெரியும், திருவள்ளுவர் தெரியும், நாம ஊர் மேல போதுன்னு. அது ஊருக்கு போறாராம் அவரு. டேய், இதாடா தமிழ் வளர்க்கிறது? ஏங்க மோடியை போல் அமித்ஷாயை போல் கொடுமைடா அதெல்லாம். கேட்டா இவங்க தான் தமிழை வளர்க்குறாங்களா, நம்ம இவங்க கிட்ட போனாதான் நம்ம நல்லா இருப்போமா? நம்மளாம் ஊருக்கு போவோம், எல்லாருக்கும் ஊர் இருக்கும். சிலருக்கு மரக்காணம் இருக்கும், சிலருக்கு செங்கல்பட்டு இருக்கும், சிலருக்கு திண்டிவனம் இருக்கும். நம்ம ஊருக்கு போனால் என்ன பண்ணுவாங்க? அண்ணனோ தம்பியோ அக்காவோ யாரோ போனால் வீட்டில் மேய்ஞ்சின்னு இருக்கும் தோட்டத்தில் நாட்டுக்கோழி, அதை பிடிச்சி சமைச்சு கொடுப்பாங்க. உண்மை தானே? அந்த கோழியை பிடிக்க எப்படி போவான் பையன்? கோழிக்கிட்ட நேரம் மைக்கில் போய் வருக வருகன்னு வரவேற்கிறோம் அப்படியா சொல்லுவான்? கோழி என்ன சொல்லுவான்? பண்ணுவான். என்ன சொல்லுவான்? பண்ணுவான். கோழி நினச்சிக்கிட்டான் நம்ம மொழியிலேயே பேசுறான், நம்ம ஜாதிகாரனா இருப்பான் போலக்குது, அவங்கிட்ட போனா நம்ம சேஃபா இருப்போம்னு. அந்த கோழி மாட்டிச்சுன்னா அது எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? குக்கர்ல தான் இருக்கும். மோடி தமிழ் பேசுறாரு, நம்ம அவர்கிட்ட போனா நம்ம எங்க இருப்போம்? பிச்சை தான் எடுக்கணும். எப்படியே பிச்சை தான். நம்ம விளையாட்டு சிரிக்கிற சொல்றோமா? என்னங்க பண்ணிருக்கிறார் மோடி? சிலிண்டர் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, பெட்ரோல் விலை ஏறி போச்சு, ஜிஎஸ்டி ஏறி போச்சு, மருந்து விலை ஏறி போச்சு, இன்னைக்கு அரிசி விலை ஏறி போச்சு. மோடி தமிழ்நாட்டுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறார்? என்ன செய்திருக்கிறார்? 10 வருஷம் நீங்க ஆட்சிக்கு வந்து என்னடா செஞ்சீங்கடா? ஜெய் ஸ்ரீராம். டேய், நீங்க என்ன செஞ்சு ஜெய் ஸ்ரீராம் இல்லடா, நீங்க என்ன டேய் ஜெய் ஸ்ரீராம், டேய் இதெல்லாம் ஓகேடா, என்னடா சொல்ல மாட்டானுங்க.
என்னடா பண்ணி நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்டா, ஹாஸ்பிட்டல் கட்டணும், பஸ் ஸ்டாண்டு கட்டணும், மாதம் 1000 ரூபாய் கொடுத்தோம், பொம்பளை பசங்க படிக்க 1000 ரூபாய் கொடுத்தோம், ஃப்ரீ பஸ் பாஸ் கொடுத்துருக்குறோம், நாங்கள் இவ்வளோ பண்ணியிருக்கிறோம்டா, நீங்கள் 10 வருஷம் ஆச்சுன்னா என்னடா பண்ணீங்கன்னா பதில் இல்லை. மோடி ஆட்சியில் இந்த 500,000 செல்லாதுன்னு தெரியுமா, எல்லாம் மறந்துட்டு இருப்போம். நேற்று என்ன குழம்பு வச்சோன்னு இன்னைக்கு தெரியாது நமக்கு இல்லையா? அந்த கட்டத்தில் நம்ம போயிட்டு இருக்கோம். 500,000 செல்லாதுன்னாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு பேங்க்ல எந்த கோடீஸ்வரன் பணக்கார அரசியல்வாதி நின்னானா? ஏழை தான் நின்னான். 500,000 செல்லாதுன்னு சொல்லி அந்த 40 நாள்ல 1000 பேர் செத்து போயிட்டாங்க. 1000 பேர். கொடுமை தெரியுமா? அந்த 500,000 செல்லாதுன்னு புதுசாக நோட்டு கொண்டு வர்றார் நரேந்திர மோடி. புதுசாக ஒரு 500 ரூபாய் நோட்டு, புதுசாக ஒரு 2000 ரூபாய் நோட்டு. 500 ரூபாய் நோட்டு பச்சையா இருந்தது, 2000 ரூபாய் நோட்டு ரோஸ் கலர்ல இருந்தது. இந்த 500,000 செல்லாதுன்னு சொன்னதால இந்தியாவில் இருக்கிற மொத்தம் ஏடிஎம் மிஷின் 7000 மிஷின் இருக்கு. 7000 மிஷின். அந்த 7000 ஏடிஎம் மிஷினையும் மாத்தி ஆகணும். ஏன் மாத்தணும்னா, முதல்ல இருந்த 1000 ரூபாய் நோட்டும் முதல்ல இருந்த 500 ரூபாய் நோட்டு பிரகாரம் தான் செட்டப் இருக்கு, செட்டிங் இருக்கு. அந்த செட்டிங்ல இந்த நோட்டை வைக்க முடியாது. புது 2000 ரூபாய் நோட்டை, புது 500 ரூபாய் நோட்டை. அப்ப இந்தியாவில் இருக்கிற எல்லா ஏடிஎம் மிஷினும் மாத்துறாங்க. அதுக்கான செலவு 3000 கோடி ரூபாய். எல்லாத்தையும் மாத்துறான். எப்படி மாத்துறான்? புது 500, புது 2000ன்ட்டு 3000 கோடி செலவு பண்ணி எல்லா மிஷினையும் மாத்தியாச்சு. புது 2000, புது 500 வச்சாச்சு. நாசமா போனவன் 6 மாசம் முன்னாடி சொல்றான் 2000 ரூபாய் செல்லாதுன்ட்டு. சொன்னாரா இல்லையா? 2000 ரூபாய் 2000 ரூபாய் நோட்டை கொண்டு வந்தது யாரு? கொண்டு வந்தது அவர் தானே. என்ன சொல்லி கொண்டு வந்தார்? கருப்பு பணத்தை ஒழிக்க புது பணம் கொண்டு வரேன்னார். இப்ப எதுக்காக 2000 நோட்டு செல்லாதுன்னு சொன்னீங்க? அப்ப 3000 கோடி ரூபாய் என்ன ஆச்சு? மக்கள் பணம் வீணா போச்சு இல்ல? சரி, நீங்க கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன் நீங்களே, எவ்வளவு கருப்பு பணம் ஒழிச்சீங்க? எவ்வளவு கருப்பு பணம் வெளியே வந்தது? கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புதுசா நோட்டடிக்கான செலவு இருக்குல்ல, 500 ரூபாய் நோட்டும் 2000 ரூபாய் நோட்டும், அதுக்கான செலவு அளவுக்கு கூட கருப்பு பணம் வெளியே வரல. நம்மளை ஏமாத்திட்டாங்க, நம்ம காதுல பூ சுத்திட்டாங்க. சரி, மோடி யாருக்கு தான் பண்ணிருக்கிறார்? எந்த ஏழைக்காவது பண்ணாரா? எந்த தாய்மார்க்காவது பண்ணாரா? எந்த மாணவனுக்காவது கல்வி கடன் கிடைத்ததா? எந்த மாநிலத்துக்கு திட்டம் கொடுத்தாரா? இல்லை. யாருக்கு பண்றார்? அதானிக்கும் அம்பானிக்கும் பண்ணுகிறார். அதானிக்கும் அம்பானிக்கும் தனியார் வங்கிகளில், அரசாங்க வங்கிகளில் கடன் தள்ளுபடி ஆவது. ஆனால் கல்வி கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறார்கள், விவசாய கடனை தள்ளுபடி செய்ய மறுக்கிறார்கள். இன்னைக்கு ஏழை மக்கள் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்தியால வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்திருக்கிறது. நான் ஆட்சிக்கு வந்தால் ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை தருவேன்னார். 10 வருஷம் ஆச்சு, 20 கோடி பேருக்கு வேலை கொடுத்திருக்கணும். 20 கோடி பேர் வேணா, இந்த 10 வருஷத்துல 2 கோடி பேருக்கு மோடி வேலை கொடுத்தாரானா கொடுக்கல. சரி, யாருக்கு வேலை கொடுக்கறாங்க?
யார் வேலையில சேர்றா? தமிழ்நாட்டில இருந்து மத்திய சர்க்கார் பணிக்கு போனவங்க. இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல தமிழனுக்கு வேலை இல்லை, துறைமுகத்துல தமிழனுக்கு வேலை இல்லை, ஏர்போர்ட்ல தமிழனுக்கு வேலை இல்லை, ரயில்வேல தமிழனுக்கு வேலை இல்லை, கேந்திர வித்யா பள்ளிக்கூடம் தமிழனுக்கு வேலை இல்லை, வருமான துறையில வேலைக்கு எடுத்திருக்கிறான் தமிழே இல்லை. இப்படி எந்த துறையிலும் மத்திய அரசு பணியில் தமிழனுக்கு வேலை இல்லை. ஆனால் மோடி சொல்லுகிறார், எனக்கு தமிழ் என்றால் ரொம்ப பிடிக்கும். யார் காத்துல பூ சுத்துறீங்க? பட்டியல் வெளியிடுங்க. 10 வருஷம் நீங்க பிரதமராய் தமிழ்நாட்டிலிருந்து மத்திய சர்க்கார் பணியில சேர்ந்தவங்க எத்தனை பேர் அறிக்கை விட முடியுமா? பார்லிமெண்ட்ல சொல்ல முடியுமா? ரயில்வேல வேலைனா தமிழ வேண்டாம், துறைமுகத்தில் வேலைனா தமிழனுக்கு கிடையாது, ஏர்போர்ட்ல வேலைனா தமிழனுக்கு கிடையாது, வருமான துறையில வேலைனா தமிழனுக்கு கிடைக்காது. ஆனா தமிழன் ஓட்டு மட்டும் வேணுமா? பெரியவர்களே, தாய்மார்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறார் நரேந்திர மோடி, தமிழ்நாட்டுக்கு ஓரவஞ்சனை செய்கிறார் நரேந்திர மோடி. அது மத்திய அரசு பணியாக இருந்தாலும் சரி, மத்திய அரசு கொடுக்கிற நிதியாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. உள்ளபடி எங்க அண்ணன் ஈகா பேசுற போது சொன்னார், கடந்த தேர்தலாம் இந்த பகுதி எப்படி இருந்தது, இப்பொழுது திமுக கோட்டையா மாறி இருக்கிறதுன்ட்டு. அந்த கோட்டைக்கு அடையாளம் தான் நீங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறீங்க. பெரியவர்களே, தாய்மார்களே, அதிமுக ஒன்று சொல்லிட்டு போறேன். நீங்க சட்டமன்ற தேர்தலையும் உள்ளாட்சி தேர்தலையும் கோட்டை விட்டீங்க, சட்டமன்ற தேர்தலையும் கோட்டை விட்டீங்க, நாடாளுமன்ற தேர்தலையும் கோட்டை விட்டீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், வருகிற பாராளுமன்ற தேர்தலில் ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியிலேயே அதிக வாக்குகளை பெற்றுத்தரக்கூடிய தொகுதி இந்த பல்லாவரம் தொகுதிதான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஆக வருகிற தேர்தல் நம்முடைய முதலமைச்சரை பார்த்து ஓட்டு போடுகிற தேர்தல் அல்ல. நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னார், என்ன நிறைவேற்றினார்னு பார்த்து போடுகிற தேர்தல் அல்ல. இந்த தேர்தல் இந்தியாவை காப்பாற்ற போகிற தேர்தல். இந்தியாவை மீண்டும் மோடி ஆள வேண்டுமா, ராகுல் காந்தி ஆள வேண்டுமான்னு முடிவு செய்ய போகிற தேர்தல். இந்தியாவை காந்திய சிந்தனை ஆள வேண்டுமா, கோட்சே சிந்தனை ஆள வேண்டுமான்னு முடிவு செய்ய போகிற தேர்தல். இந்தியாவில் தமிழனுக்கு மரியாதை கிடைக்க வேண்டுமா இல்லையா என்பதை தீர்மானிக்கிற போகிற தேர்தல். பெரியவர்களை, தாய்மார்களே, உங்களிடத்திலே பணிவோடு கேட்பது, அதிமுக யாராவது ஓட்டு கேட்டு வந்தால் அவன் சட்டையை பிடித்து கேளுங்கள், 10 வருஷம் ஆட்சியில் இருந்தீங்க, எங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேளுங்க. BJP ஓட்டு கேட்டு வரமாட்டான். அப்படி BJP யாராவது ஓட்டு கேட்டு வந்தால் உங்கள் வீட்டு சிலிண்டரை காமிங்கள். BJP யாராவது ஓட்டு கேட்டு வந்தால் உங்க வீட்டில் நிற்கிற பைக்கை காமிங்க. BJP யாராவது ஓட்டு கேட்டு வந்தா பகிரங்கமா சொல்லுங்க, எங்க வீட்டுல பொம்பளை பசங்க இருக்கு, உனக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லுங்க. நான் சொன்ன பெட்ரோல் விலை ஏறி போச்சு, டீசல் விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு, பேடு விலை ஏறி போச்சு, எல்லாத்துக்கும் வரி போட்டிருக்கார் மோடி, இந்த அரசு தேவையான இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இறுதியாக ஒரு செய்தி சொல்லிட்டு போறேன், சரியா தவறா என்பது எங்க வீட்டில் போய் முடிவு பண்ணிக்கங்க. நம்முடைய மனசு, தமிழ்நாட்டு மனசு, குறிப்பாக நம்ம தாய்மாருடைய மனசு தெரியும் உங்களுக்கு, ரொம்ப ரொம்ப இலகிய மனசு.
கயல் சீரியல்ல கயலுக்கு ஆக்சிடென்ட் ஆனதுக்கே நம்ம வீட்டில் எங்கள் அம்மா அழுது இருந்தது. ஏமா அழுகுறான்னு கேட்டோம். கயலுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு. எங்கே போய் அடிச்சுக்கிறது? கயலுக்கு ஆக்சிடென்ட் ஆனாலே அழுகுற ஜாதி நம்ம ஜாதி. ஆனால் மணிப்பூர்ல மூணு பெண்களை நிர்வாணமாக அழைத்து வந்து கொடுமைப்படுத்துகிறாங்க. இது வரைக்கும் மோடி போய் பார்க்கல, மோடி போய் கேட்கல, அதை பற்றி பேசவும் இல்லை. ஊரெல்லாம் போய் பேசுகிறார், மணிப்பூரை பற்றி பேச மாட்டேங்கிறார். 3 பெண்களை கற்பழிச்சான், 30 பேர் கற்பழிக்கிறான், வீடியோ எடுக்கிறான், வெளியிடுறான். அவங்க பொம்பளை இல்லையா? அவங்கள பற்றி பேசக்கூடாதா? அவங்க குரல் கொடுக்க வேண்டாமா? நேற்று குஜராத், இன்னைக்கு மணிப்பூர், நாளைக்கு எங்கே வேணாலும் நடக்கலாம். ஆக பொய்யை மட்டுமே பேசுகிற BJPயை புறக்கணிக்க வேண்டும். தமிழ்நாட்டை கொண்டு போய் டெல்லியிலே அடமான வைத்த அடிமை கூட்டம் Edappadi யை புறக்கணிக்க வேண்டும். தமிழனை டெல்லியிலே தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் கழக தலைவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவரை வெற்றி பெற செய்வோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.